இப்போ பொதுவாக நம்ம வீட்டுக்கு ஏதாவது பார்சல் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அதை எங்கே வைப்போம்? நடுவில் தான் கொண்டாந்து வைப்போம். ஓகேவா? அப்போ அதான் இங்கே ஷார்ட்கட்டு. இம்பார்சியல், அதில் வந்து பார்சல்னு வச்சுக்கிடுங்க. பார்சியல் வந்து பார்சல்னால் சாப்பாடு கூட வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் நடுவு நிலையில் நடுவு. அப்போ ஒரு பார்சலை வாங்கிட்டு வந்தால் அதை எங்கே வைப்போம்? நடுவில் தான் வைப்போம். அதுக்கப்புறம் இன்டிஸ்டிங்கஷபிள் அப்படின்னா வந்து பாகுபடுத்த ஒண்ணாதது. பாகுபடுத்த ஒண்ணாததுன்னா ஃபஸ்ட் என்னது? பாகுபாடுனா பாகுபடுத்தி பார்க்குறது. அவங்க அப்படி, இவங்க இப்படி, இவங்க இந்த நிறம், இவங்க இந்த நிறம், அவங்க வேறு மதம், இவங்க வேறு மதம். ஸோ ஒருத்தர் பாகுபடுத்தி பார்க்குறது தான் பாகுபடு பாகுபாடு. அப்போ இங்கே வந்து பாகுபடுத்த ஒண்ணாதுன்னா எதையுமே நம்ம பாகுபடுத்த முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். சரியா? இப்போ நம்ம இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா இதிலே பாருங்கள், இந்திஸ் அப்படின்னா இந்தியாவில் உள்ளவங்க வந்து இண்டிஸ்ன்னு சொல்லுவோம். ஓகேவா? இந்தியானா இந்தியா. ஓகேவா? அப்போ கெஸ்ஸபிள் அப்படின்னா இந்தியாவில் வாழ்கிற ஒவ்வொரு மனுஷங்களையும் சரி நம்ம எதுவுமே கெஸ் பண்ண முடியாது. இவங்க இந்த மதம், அவங்க இந்த நிறம், இவங்க இப்படி இருப்பாங்க, அவங்க அப்படி இருப்பாங்க, எதுவுமே பாகுபடுத்த முடியாது. ஏன்னா நிறைய மதம் சாதி எல்லாமே இருக்குல்ல, அதனால் வந்து எதுவுமே நம்ம பிரித்தறிய முடியாது, பாகுபடுத்த முடியாதது. அதனால் அதை வந்து பாகுபடுத்த ஒண்ணாதது அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன் இதெல்லாம். அடுத்து லாகபிள் அப்படின்னா வந்து நகைக்கத்தக்கது. நம்ம லா அப்படின்னாலே வந்து சிரிக்கிறது நம்ம தெரியும், அதனாலே நகைனாலும் சிரிப்பை குறிக்கும். ஸோ நகைக்கத்தக்கது. லேப்ஸ் அப்படின்னா வந்து செய்யாமை. இப்போ நம்ம காலேஜு ஸ்கூலெல்லாம் லேபுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. ஓகேவா? நம்ம லேபுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே எதாவது நம்ம செஞ்சு பார்க்க சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து போனோடனே ஏதாவது செய்வோமா? செய்யவே மாட்டோம். அப்படியே செய்யாமல் பேசாமல் நிற்போம். அதான் செய்யாமை, நம்ம எந்த ஒரு செயலையும் செய்யாமல் இருக்கிறது. அடுத்து மான்யூமெண்டல் அப்படின்னா நினைவு கூறத்தக்கது. இதை வந்து மான்யூமெண்டலாக மூணு மெண்டல்னு வச்சுக்கிறோம். மூணு மெண்டல் இருக்கிறாங்க, அவங்க வந்து எதையாவது நினச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஓகேவா? நினைவு கூறத்தக்கனா நினச்சி பார்க்கக்கூடியது, அவ்வளோதான். இப்போ மூணு மெண்டல் இருந்தால் ஏதாவது நினச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. மல்டி டூ மல்டி டூனி டூனியஸ் அப்படின்னா வந்து எண் இறந்தது. அப்போ மல்டிபிள், மல்டிநேஷ்னல் கம்பெனி அது மாதிரி வரும்ல. அப்போ மல்டிபிள் அப்படின்னாலே வந்து அதிகமாக உள்ளது, பல மடங்கு பன்மடங்கு. சரியா? அப்போ எண் இறந்ததுன்னா எண்ணவே முடியாதது, பல மடங்கு உள்ளது. ஓகேவா? அப்போ மல்டி அப்படின்னாலே எண் இறந்தது. எண் இறந்ததுன்னா என்ன பொருள்? எண்ணவே முடியலை. அடுத்து பெடன்ட் அப்படின்னா வந்து கல்வி செருக்கு. இப்போ கல்வி செருக்குன்னா ஃபஸ்ட் என்னென்னு தெரியும். இப்போ சொல்லுவாங்கள்ல, அந்த ஆணவம்லாம் கூட சொல்லுவாங்கள்ல, இவங்க காசு வந்து இப்படி ஆயிட்டாங்க, அவங்க அப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு. அதே மாதிரி இந்த கல்வி செருக்குன்னு கல்வியில் ரொம்ப படித்தவங்க சில பேர் வந்து கரெக்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. சில பேர் வந்து நான் இவ்வளோ படிச்சிருக்கேன், நான் அவ்வளோ படிச்சிருக்கேன், நீ என்ன இப்படி இருக்க அப்படி இருக்கேன்னு அந்த கல்வியே வந்து ஒரு தற்பெருமையாக பேசுகிற மாதிரி. சரியா? அது மாதிரி உள்ளவங்க கல்வி செருக்குடையவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கல்வி செருக்குன்னா பெடன்ட். அப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பெடண்ட்டை வந்து பெட்டு அண்டு ஆண்ட். அண்டுனா வந்து நமக்கு என்னது? எறும்பு குறிக்கும். ஓகேவா? எறும்புனா அண்ட்டு. அப்போனா பெட்டுனா வந்து நம்ம படுக்கிற பெட்டு. ஓகே, நம்ம பெட்டில் படித்து படுத்துகிட்டே கல்வி சம்மந்தமாக ஏதாவது படிச்சுட்டு இருப்போம். ஓகேவா? அப்போ இந்த அண்டு, இந்த எறும்பு வந்து என்ன பண்ணும்? நம்மளை சுருக்குன்னு கடிச்சு போடும். சுருக்கு செருக்கு, அவ்வளோதான்.
பெருஷால் அப்படின்னா வந்து கூர்ந்தாய்தலாம். இப்போ நம்ம ஏதாவது பெருசாக பார்க்குறோம், சின்னமாக பார்க்குறோம், ஓகேவா? ஏதாவது ரொம்ப பெருசாக இருக்குது, பெரிய மலை மாளிகை இது மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கூர்ந்து பார்ப்போம். இதெல்லாம் எப்படி கட்டியிருப்பாங்க, இதெல்லாம் எப்படி வந்திருக்கும், இதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாயிருக்கும் அப்படின்னு அந்த விஷயத்தை வந்து கூர்ந்து ஆராய்வோம். இவ்வளோ அழகாக இருக்குதே அப்படின்னு. அதான் பெருசாக இருந்தாலே அதை கூர்ந்து பார்ப்போம். அடுத்து ரேடியன்ஸ் அப்படின்னா ஒளி. இந்த ரேடியன்ஸில் ரேடியா வச்சுக்கிறோம். ரேடியா பாடும்போது அதில் லைட் வந்து ஒளிரும், ஓகேவா? அதான் ஒளிர்தல், லைட், சவுண்டு இல்லை. ஓகே, அடுத்து ரிலையன்ஸ்னால் நம்பகத்தன்மை. ரிலையன்ஸ்னாலே ரியல். ஓகே, ரிலையன்ஸ் ரியல், அதுலேயே ரியல்னு வருதா? ரியல்னாலே நம்புறது, ஸோ நம்பகத்தன்மை. ஒரு வாட்டி வேகமாக சொல்லிடுறேன். இம்பார்சியல், இம்பார்சியலை பார்சல், பார்சலை வாங்கிட்டு வந்து நடுவில் தான் வைப்போம். ஸோ நடுவு நிலை. இன்டிஸ்டிங்கசபிள், இண்டிஸ்னால் இந்தியாவில் உள்ளவங்களை வந்து கெஸ் பண்ண முடியாது, ஏன்னா அவங்கள வந்து பாகுபடுத்தி பார்க்க முடியாது. ஸோ பாகுபடுத்த ஒண்ணாதது. லாகபிள், லானாலே சிரிக்கிறது, ஸோ நகைக்கத்தக்கது. லேப்ஸ், லேபுக்கு போனால் நம்ம எதுவுமே செய்ய மாட்டோம், ஸோ செய்யாமை. மூணு மெண்டல், மான்யூமெண்டல்னால் மூணு மெண்டல், மூணு மெண்டல் எதையாவது நினச்சிக்கிட்டே தான் இருக்கும், நினைவு கூறத்தக்கது. மல்டி டீனியஸ் அப்படின்னா வந்து மல்டினாலே நமக்கு வந்து பல மடங்கு குறிக்கும். ஸோ அதிகமாக உள்ளது. அப்போ எண்ணி இருந்தது, எண்ணவே முடியாத அளவு உள்ளது. பெடண்ட் பெட்டு, பெட்டில் படித்து நம்ம கல்விக்காக படிக்கிறோம். அப்போ அந்த எறும்பு வந்து சுருக்குன்னு கடிச்சிடுச்சு, சுருக்கு செருக்கு. பெருசல், பெருசாக இருந்தாலே நம்ம அதை கூர்ந்து பார்ப்போம், கூர்ந்தாய்தல். ரேடியன்ஸ், ரேடியாவில் வந்து எப்போவுமே லைட் எரியும், ஸோ ஒளிருதல். ரிலையன்ஸ், ரிலையன்ஸை ரியல்னு வச்சுக்கோங்க, ஸோ நம்பகத்தன்மை. அடுத்து சாங்டிமோனியஸ் அப்படின்னா வந்து போலி புனிதத்தன்மை. இது எப்படி வச்சுக்கலாம்னா, இப்போ இதில் மோனின்னு வச்சுக்கிறோங்க, ஓகேவா? இப்போ மோனிங்கிற நேமில் நிறைய பேர் இருக்கிறாங்க. என் ஃப்ரெண்டு பேர் கூட மோனிஷா. அப்போ இந்த மோனின்னு பேர் வச்சுக்கிறவங்க வந்து புனிதத்தன்மையோடு இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அடுத்து சாங், சாங் இருக்குல்ல, அது வந்து சாண்ட்விச்னு வச்சுக்கிறோங்க. ஆனால் அந்த புனிதத்தன்மையோடு இருந்தாலும் அவங்க அந்த சாண்ட்விச்சு அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த அதை வந்து புனிதத்தன்மை இழந்துருவாங்க, சரியா? அப்போனா அது வந்து போலி ஆகிடும், ஓகேவா? அப்போ மோனிங்கிறவங்களாம் புனிதத்தன்மையோடு இருப்பாங்க. ஆனால் அந்த சாண்ட்விச் இந்த புட்டெல்லாம் சாப்பிட்டு அவங்க போலி ஆகிடுவாங்க. ஸோ போலி புனிதத்தன்மை. அடுத்து சீமி, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இனிமையற்றது. இந்த சீமியை வந்து நம்ம சேமின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது சேமிப்பு இருக்குல்ல, அந்த சேமி. அப்போ நம்ம வந்து சேமிப்பு நம்ம லைஃப்பில் இல்லாட்டி நம்ம லைஃப் வந்து இனிமையற்றதாக மாறிடும். நம்ம லைஃப்பில் நூறு பர்சன்டேஜில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜாவது சேமிப்பு இருக்கணும். அப்போ தான் லைஃப் நல்லாயிருக்கும், அப்படி தானே? அப்போ சேமிப்பு இல்லைன்னா லைஃப் வந்து இனிமையற்றது, அவ்வளோதான். இல்லை அப்படின்னா வந்து சீமியை வந்து சேமி சேமியான்னு வச்சுக்கிறோங்க. இப்போ சில பேருக்கு வந்து சேமியா எப்படி செஞ்சாலும் பிடிக்காது, எங்களுக்கு வந்து இனிமையற்ற ஃபுட்டாக மாறிடும் அது. அடுத்து யூஸ்லெஸ்னாலே பயனற்றது, அதுக்கு ஷார்ட்கட் தேவையில்லை.
அடுத்து க்ரீன் ஐடு அப்படின்னா பொறாமை உணர்வு. இப்போ ஐனா நம்ம கண்கள், சரியா? க்ரீன்னா பச்சை கலரு. இப்போ நம்ம இந்த வீடியோஸ்லாம் நிறைய பார்ப்போம். சில பேர் வந்து இந்த மலை பிரதேசத்துலலாம் வாழ்வாங்க, நல்லா பச்சை பச்சேன்னு இருக்கும். இந்த பிளேஸை பார்க்கும்போதே அப்படியே ஆசையாக இருக்கும். சரி, நம்மலாம் இப்படி இந்த ஒரு இடத்துல வாழ முடியாமல் போச்சு அப்படின்னு நமக்கு ஒரு பொறாமை உணர்வு கூட வரும். அந்த க்ரீன் நம்ம இந்த பச்சை பச்சேன்னு இருக்கிற இடத்த நம்ம கண்ணால் பார்க்கும்போது நமக்கு ஒரு பொறாமை வரும். சரி, நம்ம அந்த இடத்துல வாழ கொடுத்து வைக்கலையே அப்படின்னா தான் பொறாமை உணர்வு. அடுத்து லாஃபிங் ஸ்டாக் அப்படின்னா எள்ளி நகையாடத்தக்கது. லாஃபிங்னாலே சிரிக்கிறது, சிரிப்பு நகைனாலும் சிரிப்பு தான் பொருள். அப்போ நகையாடத்தக்கது. ஸ்டாக்னா வந்து எள்ளு வச்சுக்கிறோங்க. எள்ளு இருக்குல்ல, இந்த எள்ளு தானே நமக்கு நல்லெண்ணெய் தயாரிப்பாங்க, நல்லெண்ணெய் வரும். அப்போ எள்ளு வந்து நிறைய ஸ்டாக் இருக்குது, எள்ளு ஸ்டாக் இருக்குது. லானா சிரிப்பு, நகையாடத்தக்கது. ஸ்டோனி ஹார்ட் அப்படின்னா கல் மனம். ஸ்டோனி வந்து ஸ்டோன், ஸ்டோன்ஸ்னாலே கல் தானே, ஸோ பிரச்சனை இல்லை. ஹார்ட்னா மனம், இதயம், உள்ளம் எல்லாத்தையும் குறிக்கும். அப்போ கல் மனம். டங் டைடு அப்படின்னா வந்து பேச்சற்ற நிலை. டங்குனா வந்து நாக்கு, நம்ம பேசுகிறது. அப்போ டைடு வந்து டயர்டுன்னு வச்சுக்கிடுவோம். நம்ம வந்து டயர்ட் ஆகிட்டா நம்மளால் பேச முடியாது. அதான் டங்கு வந்து டயர்ட் ஆயிடுச்சு, அதனால் பேச்சற்ற நிலைக்கு போயிருச்சு. சி சேஞ்ச் அப்படின்னா கடல் அளவு மாற்றம். சேஞ்ச்னாலே வந்து நமக்கு மாறுறது தான். சீனா வந்து கடல், அப்போ கடல் அளவு மாற்றம். டவரிங் பேஷன் அப்படின்னா வந்து மலையென பெருகும் ஆவல் திருகு. இப்போ மலையென பெருகும் ஆவல் திருகுனா ஒரு ஆவரேஜாக இருப்போம், ஆனால் அதை விட திடீர்னு மலை அளவுக்கு நமக்கு ஒரு பலம் வரும், ஒரு ஆர்வம் வந்து நம்ம ஒரு செயலை செய்கிறது, அதான் வந்து மலையென பெருகும் ஆவல் திருகு. இந்த ஆவல் வருதா, ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக செய்கிறது ஒரு விஷயத்த. இப்போ டவரிங்னா டவரிங்னா டவர் இருக்கிறது. இப்போ சில பேர் வந்து வீடியோஸ்லாம் பார்த்தோம்னா டவரில் ஏறி போயிடுவாங்க. அது ஒரு அதை வந்து ஒரு பேஷன் மாதிரி பண்ணிகிட்ருக்குறாங்க, சரியா? அந்த டவரில் போயிட்டு அதற்கு எங்கேருந்து தான் அந்த ஆற்றல் வரும்னே தெரியாது. எந்த ஒரு பயமும் இல்லாமல் விறு விறு விறுன்னு அந்த மலை அளவுக்கு பலம் வந்து அவங்களுக்கு டக்கு டக்குன்னு அந்த டவரில் ஏறி போயிடுவாங்க. அது ஒரு பேஷனாக மாறிடுச்சு. அதான் அப்போ அந்த மலை அளவு அவங்களுக்கு எந்த ஒரு பயமே இல்லாமல் திடீர்னு ஒரு ஆற்றல் வர்றது, சரியா? மலையென பெருகும் ஆவல், ஒரு ஆவலில் ஏறி போயிடுவாங்க. அடுத்து ஏமன் சர்வீஸ். சர்வீஸ்னாலே நமக்கு வந்து பணி செய்கிறது, சரியா? இப்போ ஏமனை வந்து யமன்னு வச்சுக்கிறோம். நம்ம பிறந்தோம், பிறந்தனால கண்டிப்பாக இறப்புன்னு ஒன்று நமக்கு இருக்குது. அதனால் லாஸ்ட்டில் வந்து ஏமனை வந்து யமன் வச்சுக்கிறோங்க. நம்ம என்ன தான் பணி செஞ்சாலும் லாஸ்ட்டில் வந்து நம்ம யமன்கிட்ட போயிடுவோம். அதனால் எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம நம்ம வந்து வேலை செய்யணும், ஓகேவா? அப்படி வச்சுக்கிறோங்க. அப்போ ஏன்னா பலன் நாடாத பெரும் பணினா எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம செய்கிற பணி, அதுதான். அப்போ யமன் வந்து நம்ம யமன்கிட்ட வந்து லாஸ்ட்டில் போயிடுவோம். நம்ம சர்வீஸ் பண்ணிகிட்ருக்குறோம் இந்த நாட்டில் பிறந்து நம்ம, அப்போ நம்ம எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம செய்யணும்.
திருப்பி ஒரு வாட்டி வேகமாக சொல்கிறேன். அப்போ சாங்டிமோனியஸ் அப்படின்னா மோனி, மோனிங்கிற பேர் வச்சவங்க புனிதத்தன்மையோடு இருப்பாங்க. ஆனால் அவங்க சாண்ட்விட்சை சாப்பிட்டு அந்த போலியாக மாறிடுவாங்க. ஸோ போலி புனிதத்தன்மை. அடுத்து சீமி அல்லது சேமி. அப்போ சேமிப்பு நம்ம லைஃப்பில் இல்லாட்டி நம்ம லைஃப் வந்து இனிமையற்று போயிடும். யூஸ்லெஸ்னால் பயனற்றது, பிரச்சனை இல்லை. க்ரீன் ஐடு, நம்ம ஐஸ் வந்து ஒரு பசுமையான இடத்தை பார்க்கும்போது நமக்கு ஒரு பொறாமை வரும், அதான் பொறாமை உணர்வு. லாக்கிங் ஸ்டாக், என்ன ஸ்டாக் இருக்குது? எள்ளு ஸ்டாக் இருக்குது. லாக்கிங்னா சிரிப்பு, ஸோ நகையாடத்தக்கது. ஸ்டோனி கார்ட், கார்ட்னா இதயம், மனம், உள்ளம். அப்போ ஸ்டோன்னா கல், ஸோ கல்மனம். டங் டயர்டு, டங்கு நாக்கு வந்து டயர்ட் ஆயிடுச்சு, அதனால் பேச்சற்ற நிலைக்கு போயிட்டோம். சீ சேஞ்ச், சீனா கடல், சேஞ்சுனா மாற்றம், ஸோ கடல் அளவு மாற்றம். டவரிங் பேஷன், டவரில் ஏறி நின்று ஒரு ஆற்றல் வந்து ஒரு ஆவலில் டவரில் ஏறி நின்று பேஷன் காட்டுறது இப்போ பொழப்பாக போச்சு. ஸோ மலையென பெருகும் ஆவல் திருகு. ஏமன் சர்வீஸ், அப்போ யமனுக்கு வந்து நம்ம பணி செஞ்சிட்ருக்குறோம். ஸோ எந்த ஒரு பலனையுமே எதிர்பார்க்கக்கூடாது. லாங் ஹேர்டு அப்படின்னா நீள்முடி கொண்டவன். லாங்னாலே வந்து நீளமாக இருக்கிறது, ஸோ நம்ம தெரியும். அடுத்து ஹேர்னாலே முடி, ஸோ நீள்முடி கொண்டவன். லவ் அஃபேர், லவ்னாலே நம்ம காதல் தெரியும், அஃபேர்னாலே விவகாரம். அஃபேர் அஃபேரில் வந்து ஏஎஃப்ஏபி ஆப்பு, ஆப் வச்சுட்டான் அப்போனா ஏதோ விவகாரம் ஆயிடுச்சு, அவ்வளோதான். அஃபாரிசம் அப்படின்னா வந்து முதுமொழி. அஃபாரிசம் வந்து அப்போ, அப்பா வருதா, அப்போ, அப்பா, அப்பாரிசம் அப்பா. அப்பா வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து ரிஸ்க் வந்து ரிஸ்க்குன்னு கூட வச்சுக்கிறோங்க. அப்பா வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ரிஸ்க் எடுத்து சொல்லுவார். ஏன்னா அவங்கள வந்து வயசாயிடுச்சு, முதியவங்க. இல்லாட்டி அப்பா வந்து ரிஸ்க் எடுத்து சொல்லுவார். என்ன சொல்வார்னா ஏதாவது ஒரு பழமொழி சொல்லிக்கிட்டே இருப்பார் யோசித்து யோசித்து, சரியா? அதான் பழமொழி, முதுமொழி தானே. ஸோ முதுமையான ஏதாவது மொழியை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா அப்பா வந்து எந்த ஒரு செயல் செஞ்சாலும் ரிஸ்க் ரிஸ்க்கு தான், ஏன்னா அவங்களுக்கு வந்து வயசாயிடுச்சு, முதுமை ஆயிட்டாங்க. அடுத்து அல்லுஷன் அப்படின்னா மறைமுகமாக குறிப்பிடுதல். இப்போ அல்லுன்னா அள்ளுறது, சரியா? எஸ்ஐஓஎன், இதில் வந்து ஐயை விட்டுட்டோம்னா மிச்சம் சன் இருக்கும். அப்போ சன்ட்டை வந்து அதை போயிட்டு அள்ளிட்டு வந்துடு யாருக்கும் தெரியாமல் அப்படின்ட்டு மறைமுகமாக சொல்லி விட்றாங்க, சரியா? அப்போ சன்ட்டை வந்து என்ன சொல்கிறாங்க, அதை போய் அள்ளிட்டு வந்துடு யாருக்கும் தெரியாமல் அப்படின்னு மறைமுகமாக குறிப்பிடுறாங்க. அலிட்டரேஷன் அப்படின்னா வந்து மோனைத்தொடை. மோனையை வந்து மோனான்னு வச்சுக்கிறோங்க. மோனாங்கிறது ஒரு பொண்ணு நேமா, மோனான்னு வச்சுக்கிறோங்க. இல்லைன்னா மொனை, அதாவது முனை, அந்த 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 முனையில் இருக்குது கடை, இந்த முனையில் கடை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மீனிங்கு. இப்போ அல்லிட்டரேஷனில் அல்லி, அல்லின்னா அள்ளி பொறுக்குது, அள்ளி லாஸ்ட்டில் ரேஷன், ரேஷன்னா ரேஷன் கடை. அப்போ இப்போது ரேஷன் கடையில் வந்து அல்லிப்பூ கொடுக்குறாங்க, சரியா? புதுசாக வந்து ரேஷன் கடையில் அல்லிப்பூ கொடுக்குறாங்க. அதை வாங்க யார் போகிறா? மோனா போகிறா. இல்லை அப்படின்னா அல்லிப்பூ வந்து ரேஷன் கடையில் குடிக்கிற கொடுக்குறாங்க, அந்த ரேஷன் கடை வந்து அந்த முனையில தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரேஷன் கடைனா ஏதாவது ஒரு முனையில தான் இருக்கும்.
அனஃபோரா அப்படின்னா வந்து அந்தாதி தொடை. இதை வந்து ஏஎன்ஏ அண்ணா வந்து அண்ணான்னு வச்சுக்கிறோங்க. ஏன்னா ஒரு எண்ணு தானே இல்லை. ஸோ அண்ணா போரா. ஓகேவா? அண்ணா போகிறா பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே அப்படின்னா அந்தா தான் போகிறாங்க. அண்ணா போகிறா, எங்கே போகிறாங்க? அந்தா தான் போகிறாங்க. ஏன் அந்தான்னு சொல்கிறேன்னா அந்தாதி அண்ணா போகிறாங்க, எங்கே போகிறாங்க? அந்தா தான் போகிறாங்க. அனஸ்ட்ரோஃபி அப்படின்னா சொல் வரிசைகளை தலைகீழாக மாற்றி கூறல். இப்போ இதே அனஸ் அனாஸை வந்து அண்ணான்னு வச்சுக்கிறோங்க. ட்ராப், டிஆர்ஓபி ட்ராப். ட்ராப்னா சொட்டு சொட்டா அந்த ட்ராப் வருகிறது இல்லை. அப்போ எப்போதுமே நம்ம வந்து அந்த மழை துளிலாம் எப்படி வரும்? நம்ம தலைகீழாக தான் வரும். கீழேருந்து மேலே போகாது, மேலேருந்து தான் நமக்கு கீழே வருது. அப்போ அண்ணா சொல்கிறாங்க, இந்த ட்ராப்ஸ் எல்லாம் பாருவே மேலேருந்து தலைகீழாக நம்ம கீழே வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அப்போனா அண்ணா வந்து சொல்கிறாங்க, இந்த ட்ராப்ஸ்லாம் எப்படி வருது? தலைகீழாக வருது. ஒரு வார்த்தை தெரிஞ்சாலும் ஃபுல்லாக போட்டுடலாம். அல்லிக்கோரி, இதை வந்து உருவக கதை. அல்லிக்கோரியில் வந்து அல்லிக்கோ, ஏஎல்இ அல்லி, சிஓனா கோ. அப்போ அள்ளிக்கோ. எதை அள்ளிக்கோ அப்படின்னா உருவ உருவத்தை. இப்போ நம்ம ஏதாவது கடைக்கு போனோம்னா நிறைய மாஸ்க்லாம் இருக்கும். சரியா? ஒவ்வொரு மாஸ்க்கும் ஒவ்வொரு மாதிரி, ஒரு பூ போட்டிருக்கும், ஒரு சிங்கம், ஒரு கரடி, இது மாதிரி ஒவ்வொரு உருவத்தையும் மாஸ்க்காக போட்டு நம்ம செஞ்சு வச்சுருப்பாங்க. நமக்கு அது எல்லாமே பிடிச்சி போச்சுன்னா எல்லாத்தையுமே அள்ளிக்கோ அப்படின்னு சொல்லிடுவாங்க. காசை கொடுத்துட்டு நம்ம அள்ளிட்டு வந்துடலாம். அதான் உருவக கதை. உருவகம், இரட்டுற மொழிதல், அந்தாதி, மோனை, இதெல்லாம் தமிழில் வரனால உங்களுக்கே தெரியும், அதனால் அதை பற்றி சொல்லலை. அடுத்து ஆம்ப்ளிஃபோலி ஆம்ப்ளிஃபோலஜியா அப்படின்னா இரட்டுற மொழிதல். இப்போ இதை எப்படி வச்சுக்கோன்னா ஏஎம்பிஹெச்ஐ வந்து அம்பின்னு வச்சுக்கிறோங்க. சரியா? இப்போ வந்து அம்பி வந்து போலோ விளையாடுறான். ஹிஸ்ட்ரியில் கூட போலோ விளையாட்டின் போது ஒருத்தர் இறந்து விட்டார் அப்படின்னு படிச்சு படிச்சிருக்கிறோம். அது யாருன்னு வந்து முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அப்போனா அம்பி வந்து அம்பி போலோ விளையாடுறான். எத்தனை வாட்டி விளையாடுறான் அப்படின்னா இரண்டு வாட்டி. அதான் இரட்டுற மொழிதல். அடுத்து அனக்கோனிசோ அனக்கோனோசிஸ் அப்படின்னா வந்து முடிவு விளைவதை குறிப்பிடும் சொல்லணி. நான் இங்கிலீஷ்லாம் ஒழுங்காக படிக்க மாட்டேன், நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. ஓகே, அனக்கோனிசிஸ்னால் முடிவு விளைவதை குறிப்பிடும் சொல்லணி. இதில் வந்து அணி, முடிவு, இந்த வார்த்தைக்கு தான் இப்போ ஷார்ட்கட் வைக்க போகிறோம். அணினாலே நம்ம என்னது, அணி என்பதன் பொருள் அழகு, அது ஒன்று. அதே மாதிரி அணிங்கிறது வரிசையும் குறிக்கும். இந்த அணியாக நில்லுங்க, இந்த அணியாக நில்லுங்க அப்படின்னு சொல்லுவோம்ல. இப்போ நம்ம வந்து ஒரு அணியாக வந்து காட்டுக்கு எங்கேயோ போயிட்டுருக்குறோம். அப்போ நம்ம சிஸ்லாம் வர்றாங்க. அந்த டைம் பார்த்தா அனகொண்டா வந்துருச்சு, அனகொண்டா பாம்பு வந்துருச்சு. அப்போ சிஸ்ஸு சொல்கிறா, போச்சு நமக்கு இனி கதை அவ்வளோதான் முடிஞ்சுது, கதை முடிஞ்சுது, அது நம்மளை சாப்பிட போகுது, அதான் முடிவு. ஓகேவா? அப்போ அனகொண்டா சிஸ்ஸு வந்து அனகொண்டா பார்த்துட்டா, பார்த்துட்டு நம்ம ஒரு அணியாக போயிருக்கிறோம், நம்ம கதை முடிஞ்சுது, இனி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வேகமாக ஒரு வாட்டி சொல்கிறேன்.
லாங் ஹேர்னா நீண்ட முடி. ஸோ நீள்முடி கொண்டவன். லவ் அஃபேர், லவ்னா காதல், அஃபேர்னா ஆப்பு. ஆப்புனாலே விவகாரம், ஏதோ சண்டை வந்துருச்சு, இப்போ காதல் விவகாரம். அவாரிசம், அப்பா வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ரிஸ்க் எடுத்து தான் செய்யணும், ஏன்னா அவங்க வந்து முதுமையாயிட்டாங்க, முதுமொழி. அல்லுஷன், அல்லு, அல்லுன்னு சன்ட்டை வந்து மறைமுகமாக சொல்லி விட்றாங்க, மறைமுகமாக குறிப்பிடுதல். அல்லிட்டரேஷன், அல்லிப்பூ வந்து ரேஷன் கடையில் இருக்குது அப்படின்னு மோனா மோனா வந்து வாங்க போகிறா. இல்லைன்னா அல்லிப்பூ கொடுக்குற ரேஷன் கடை வந்து அந்த முனையில தான் இருக்குது, முனை மோனை தொடை. ஆனால் போகிறா, அண்ணா போகிறா, எங்கே போகிறா, அந்த தான் போகிறா, அதான் அந்தாதி தொடை. அனஸ்ட்ரோஃபி, அண்ணா வந்து ட்ராப் ட்ராப்பாக பாரு தலைகீழாக விழுகுதுன்னு சொல்லுறாங்க, தலைகீழாக. இப்போ சொல் வரிசைகளை தலைகீழாக மாற்றி கூறல். அள்ளிக்கொரி, அள்ளிக்கோ, என்ன தள்ளிக்கோ, நிறைய உருவமாக மாஸ்க் இருக்குது, போய் அள்ளிக்கோ, அதான் உருவக்கதை. ஆம்ப்ளிஃபோலியா, அம்பி வந்து ஃபோலோ விளையாதான் எத்தனை வாட்டி, ரெண்டு வாட்டி இரட்டுற மொழிதல். அனகோனசிஸ் அப்படின்னா சிஸ் வந்து அனகொண்டாவை பார்த்துட்டு முடிஞ்சு நம்ம கதை அப்படின்னு சொல்கிறா. நம்ம எல்லோரும் ஒரு அணியாக போயிருக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks.